எரும மாடுல யானை படைகள். இங்கே பாருங்க,
கொல்லி அடிக்குது கிட்ட கொண்டு
இங்கே ஒருத்தன் ஒத்தையாக நிற்காம வேறு, அவனை தான் நம்ம கண்காணிக்கணும் ஃபஸ்ட்டு.
பக்கம் ஓடி வருவான் அவன் தான்.
அவனை காட்டு வச்சு ஒத்தையாக நிற்க யானையின் அட்டகாசம் வந்து கூட்டிட்டான் இங்கே. இப்போ அவங்கள்ட்ட கொஞ்சம் பேச்சுவார்த்தைக்கு போகிறேன். இப்போ நாலு கரும்பத்தாரம் பேசி காட்டுக்குள்ளே போவோம், ஆக்களை துரத்தி விட்டு போட்டு மக்கள்ற அந்த அச்சத்தை போக்கிட்டு வர போகிறோம். நாங்கள் நாலு கரும்பை வாங்கி கொடுத்தா சரி தானே போயிருந்தேன். என்னடா
ஓ நாலு கரும்பா வாங்கி போடு, உடனே கரும்பா போடுவானா?
இது பெரிய
கல்லு கொண்டு சின்ன கல்லால வர்றாங்கன்றா.
சின்னவோ வண்டுக்கல்ல கல்லெல்லாம் இருக்குதாண்டா. அந்த இதில் பார்க்கலாம். நான் வந்தேன். இப்போ குசும்பு பிடிச்சி கல்லெல்லாம் இருக்கிறானுகள். இல்லை இல்லை, இவங்க எத்தனை மணிக்கு வருவாங்க? இந்த போனார்கள் யானை பெரிய பணிக்கிறல அடுத்து எத்தனை மணிக்கு இங்கே வருவாங்க ரோட்டுக்கு? சாவிக்கு தானே இப்போ வர மாட்டாங்களா? கிட்ட போனால் பார்க்கலாமா? எதால?
ரோட்டிக்கிறதால
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் விஷ்ணு மகா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வாங்க வைக்கலாம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா கல்முனையில் நிற்கும். கல்முனையிலேருந்து இப்போ நம்ம யானை பார்க்க போகிறோம். என்னடா கல்முனையிலேருந்து யானை பார்க்க போகிறோம்? கண்டிப்பாக உண்மையாக தான் யானை பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட 100 150 யானை வரண்டு தோல் அடிச்சு விட்றானு, உண்மையாக பொய்யான்னு தெரியல. ஆனால் மவுலூர் நைட் வந்து பார்த்தீங்கன்னா யானையெல்லாம் வந்திருந்தது. 3 யானை கிட்ட வந்து உளவாடி போயிட்டு.
ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் திறத்துட்டாங்க.
அது என்ன யானை தெரியுமா? அதுதான் அந்த தேத்தாதீவில் வந்து கடற்கரை பக்கம் காதல் ஜோடி அந்த யானை அது போட்ட குட்டியோட வந்திருக்கு. அந்த காதல் சின்னத்தை கொண்டாடுறதுக்காக வந்துட்டு உளவாடிட்டு போயிட்டு இப்ப
இடம் மாறி வந்துட்டு இப்போ
தேத்தாதீவுக்கெல்லாம் போயிட்டு தான் வந்திருக்கு. அது முதல் போனதானே தேத்தாதீவு, குறுக்கமோட, செட்டிபாளையம் அங்கெல்லாம் போயிட்டு இதான் நம்ம அவங்க அம்மாவை மீட் பண்ண இடம்னு சொல்லி கொண்டாடிட்டு லவ் எல்லாம் கொண்டாடிட்டு ஆற்றுல போய் தலை மூழ்கிட்டு போகுது. அப்படியே எங்க மௌலு ஆற்றுல
போகல திறத்துது.
இனி வரமாட்டேன்னு போயிட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு வீடியோ பாருங்க. வாங்க சீக்கிரம் போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த போட்டை பாருங்களா. நட்பட்டி முன்னே இதால் போனால் 1 கிலோமீட்டர் அங்கால கல்முனை தெரியுது. தெரியுதா? போட் தெரியுதா? தெரியும் நினைக்கிறேன். இங்கேருந்து இப்போ நம்ம யானை பெரியப்பாவை தான் பார்க்க போகிறோம். அடிக்கடி யானை வருதான், 150 யானை அப்படி இதெல்லாம் வந்து கண்ட.
நாங்கள் படத்தில் நிற்கிறது. ஆனால் எங்களை பெரியப்பா பார்க்கணும். எங்களை பெரியப்பா என்னங்க
நம்மளோட பெரியப்பாவை காணல, ரஜிஷ் பெரியப்பாவை காணல, எங்கே நிற்கான தெரியல. இது வந்து சரவணா பவான் ஹோட்டல். ரைட், நம்ம இங்கேருந்து கிளம்புவோம். சரி வாங்க, நம்மளோட யானை பெரியப்பா நிற்கிற இடம் அந்த இடத்த போயிட்டு பார்ப்போம் எங்கே நிற்காருண்டு. இப்போ இனி அவரை வேறு தரணும். அவர்லாம் பயங்கர ஆளாமே. அவர் 6 மணிக்கு பிறகு தான் விட்ட கிளம்பு வாராம். நாங்கள் வேறு நேரத்தோட வந்துட்டு கொஞ்சம் வீடியோஸை கவர் பண்ணுவோண்டு கல்முனையை. இங்கே ஒருத்தன் வாரண்டான் ஃப்ரெண்ட்ஸ். இந்தா இருக்கிற கடற்கரை,
நாங்கள் அங்கே வந்துட்டோம். 12 கிலோமீட்டருக்கு வந்துட்டோம். இல்லை 1.5 கிலோமீட்டருக்கு வந்துட்டோம்.
இந்தா இருக்கிற கல்முனைக்கெல்லாம் அவனு இருக்கு. அந்த வாரண்டான், ஆனால் காணல அவனை. எங்கவே நிற்க தெரியல, ஆளை இன்னும் காணலை. இது வந்து கல்முனை வைத்திய சாலை.
இங்கே இடது பக்கம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கல்முனை வைத்தியசாலை. அதைத்தான் நம்ம அப்படி க்ளோஸ் பண்ணுறோம். இப்போ இல்லாமல்
ப்ரோ பவன்
யாரா
நம்மள ஐயரு
ஐயர் எல்லாரையும் இதெல்லாம் வச்சுக்கணே. இப்போ நம்ம இங்கேருந்து நம்ம அதால் அப்படி வருவோம். என்ன ப்ரோ, மெயினாலே போயிட்டு அதில் மெயின் என் கவர் வந்து அப்படி அதால் வருவோம்.
அதில்
ஏன்னா பின்னர நேரங்கள் நம்ம வீடியோ ஒரு நாள் எடுத்ததில்லை தானே ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இதே என் கவர் பண்ணிவிட்டு, ஆனால் அந்த பஸ்காரன் வந்து வீடியோ விட மாட்டான். கடைசி மாட்டேன் பாருங்க, மறைச்சிட்டு போகிறான். உங்களுக்கெல்லாம் காட்டக்கூடாதுன்ற மாதிரியே போகிறான். அவனை விட மாட்டான். நான் ஓட்டைக்கு பண்ணுவேன், நம்மளோட தலைவர் நிற்பார். அதான் பிரச்சனை. இப்போ அவர் ஓட்டைக்கு பண்ணான்
நடுரோடு தாட்டும் ஆக்கல ரகத்துல
சிக்னலை போட மாட்டானுகள், ரூல்ஸை ஃபாலோ பண்ண மாட்டானுகள். ஆனால் அவனுக்கு கடைசி மாட்டேன் எவனுமே பிடிக்க மாட்டானுகள். இப்போ நம்ம ஓட்டைக்கு பண்ணி வந்தோம் தானே, நம்மளை கண்டா மட்டும் அப்படியே கோழி அமுத்துற மாதிரி அமுத்துவானு. எங்கேருந்து அமுத்துறானுன்னு தெரியல. பாருங்க, இதில் இப்போ எங்கே நிற்பாங்க. நின்ற உடனே நம்மளை அமுத்தணும்.
என்ன கையும் போடு எங்கே நான் போகுது ப்ரோ.
உனக்கு போகும், உனக்கு போகும், உனக்கு போவாட்டி தான்டா அதிசயம்.
குடும்பத்துக்கு இந்த கை.
உன்ட்ட கையை ஒரு நாளைக்கு முறிப்பாடு, அப்போ போவாது. ஃப்ரெண்ட்ஸ், யானை அட்டகாசம் வந்து கூட்டிட்டான் வாங்கியால. இப்போ அவங்கள்ட்ட கொஞ்சம் பேச்சுவார்த்தைக்கு போகிறேன். இப்போ 4 கரும்பத்தாரம் பேசி காட்டுக்குள்ளே போவோம், ஆக்களை துரத்தி விட்டு போட்டு மக்கள்ற அந்த அச்சத்தை போக்கிட்டு வர போகிறோம். நாங்கள் 4 கரும்பை வாங்கி கொடுத்தா சரி தானே போயிருந்தேன். என்னடா
ஓ நாலு கரும்பா வாங்கி போடு, உடனே கரும்பா போடுவான். கல்லு கொண்டு சின்ன கல்லால வர்றாங்கன்றா.
இது பெரிய சின்னவோ வண்டுக்கல்ல கல்லெல்லாம் இருக்குதாண்டா. அந்த இதில் பார்க்கலாம். நான் வந்தேன். இப்போ குசும்பு பிடிச்சி கல்லெல்லாம் இருக்கிறானுகள். ஏஐ வச்சு யூஸ் பண்ணுறானுங்களா இல்லை உண்மையாக நடக்குதா என்னன்னு தெரியல. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு காதல் கதை உங்களை சொல்ல நான் இருந்தேன், பட் சொல்ல மறந்துட்டேன். அது ஒரு காதல் கதை இல்லை, அது யானை கதை. ரெண்டு யானை ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளோட குருவமொழியால் வந்து கோடமேட்டால மௌலா வந்து குருவமொழியால் வந்து கோடமேட்டால போய் அப்படியே பற்றுதால போய் தேத்தா தீவி செட்டுப்பாளையெல்லாம் ஊர்வலம் போனது போன வருஷம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டியை கூட்டிகிட்டு வந்துட்டு அதை பற்ற பிள்ளையோட வந்து பிறந்த வளர்ந்த இடத்தெல்லாம் காட்டி போட்டு போயிட்டு அது அப்படின்னு சொல்ல என்னடா, அதில் காதல் சின்னம் சின்னன்ற காதல் சின்னம், அதில் காதல் சின்னத்தை காட்டிட்டு இதான் உங்களோட அம்மா போஸ்ட்டாக மீட் பண்ண இடண்டு.
குட்டி இல்லை ப்ரோ, காதல் சின்னம் ப்ரோ. போன வருஷம் அதுக்கு வருஷம் வந்தது.
போன வருஷம்டா, போன வருஷம் தானே விரசி விட்டுவானு கிடந்து. அவள் போன வருஷம் நம்மளை கண்ணில் சிக்கலை, தேத்தாதேவி பீச்செல்லாம் தெரிஞ்சு அவங்களோட காதல் இதை கொண்டாடிட்டு போனவங்க. அந்த 1 இயர் அனிவர்சரியை கொண்டாடத்தான் வந்தவங்க. இப்போ வந்து கொண்டாடிட்டு போயிட்டாங்க. இப்போ அகல போகல, தாங்க துரத்தி விட்டோம்.
அதே மாதிரி தான் இங்கெல்லாம் 150 பேரோ ஆக்கள் இல்லை, நம்மளோட மக்கள் தானடா.
திருத்தம் நம்ம தரத்தில் ஆக்களை தரத்தில்
இதே மாதிரி தான் இப்போ 150 பேர் வந்திருக்காங்க. இப்போ அவங்கள நம்ம துரத்தணும்.
நம்ம தரத்தில் அவங்கள தானே போவாங்க.
துரத்துறல்ல, இப்போ நம்மளை போட்டு மிதிப்பானு இப்போ அவடத்தை நின்றாளுடா. இந்த கூட்டமாக நிற்கிறாக்களை நம்பலாம் ஃப்ரெண்ட்ஸ், தனியாக வருவானுங்களே அவங்கள தான் நம்ப இல்லாது. இந்த கடும் வானம் நெரிசலாக இருக்குது.
டைம் தானே.
வேலை ஒரு டைம், இந்த டைம்லாம் வானம் ஓடுறதும் கவனமாக ஓடணும்.
அவனா அப்புறம் ஓட்டை பண்ணி போனான்.
இவன் அவன் பின்னுக்கு வரான், இது வேறவன். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இந்த பஸ்ஸில் கடந்து துப்புறானுங்களே, இந்த வெத்தில எல்லாம் துப்பி போட்டு இவனுங்கெல்லாம் இந்த வீடியோவில் கேமராவில் சிக்கினானுங்களே வச்சுக்கொள்ளுங்க.
நான் மிதிப்பேன்
எந்த கதையும் இல்லை. இதை நம்ம போடுறோம்,
நான் மிதிப்பேன்
இது யாரும் போட்டு கொடுக்குறல, இது ஓட்டேக் பண்ணிட்டு வரல ஒன் கொடு
யாரும் போட்டு கொடுக்குறதில்ல, நீயே போட்டு கொடுப்பான்னு.
எந்த அப்படி தான் ஓடுறாங்க. எந்த ஓட்டேக் பண்ணல, என்ன ஃபுல்லாக உருட்டி உருட்டி இருக்காரு. அங்கே தொங்கல் மாட்டேன் நிற்கணும் நம்ம. பிறகு சிக்னல் விழுந்துருக்கு. ரைட், நம்ம இதை அப்படியே க்ளோஸ் பண்ணுவோம். இந்த இடத்த விட்டு ஃபஸ்ட்டு கிளம்பணும் டக்குண்டு. மழை வார மாதிரி கிடக்கு ஒரு சாங்குமா. ஒருத்தனை நம்பி வந்தோம் கல்முனைக்கு, அவன் வச்சு நல்லா செதுக்கி அனுப்பி விட்டாங்களே இன்னும் பாருன்னு சொல்லி போட்டு சும்மா இருந்த எங்களை உசுப்பேத்துனது அவன் தான் ஃப்ரெண்ட்ஸ். யானை நிற்கிது, பெரியப்பா நிற்கார், அவர் நிற்காருன்னு.
யானை நிக்கி பூனை நிக்கி எலி நிக்கிறது.
கடைசி அவன் வரல. நாங்கள் இந்த சாய்ந்த மருது வர போகிறோன்னே இன்னும் வரலையே. சம்மாந்துற வீடியோலையும் பார்த்துருப்பீங்க, பார்த்துங்க யானையோட அட்டகாசத்தை. முடிஞ்சால் நான் இதுக்குள்ள அதை நான் உள்ளே விட்றேன் பாருங்கள், சொருகி விட்றேன், ஜாயிண்ட் ஆக்கி விட்றேன் அப்படியே. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சாய்ந்த மரத்துக்குள்ளே வரப்போகிறோம். இந்த இருக்கு பாருங்கள் கேஎஃப்சி, அதில் போர்டர் தான் சாய்ந்த மருது வரும் பாருங்கள். அந்த இருக்கு போர்டு தெரியுதா? ரைட்டு, இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சாய்ந்த மருதுக்குள்ளே வந்துட்டோம். ஒருத்தனை கூப்பிட்டு அவனை காணலை, அவன் திருப்பி ஃபோன் அடிக்கல. என்ன ப்ரோ இதுக்கால இந்த ரோட் போகுது, எங்கே போகிற போகுது?
இல்லை
அங்கே தானே போகுது.
நான் போகுதுன்னு நினைக்கிறேன்.
விடியா வண்டியை
ரோட்டு நிற்கல இந்தாய்க்கு
பா, ஏகப்பட்ட வாகனம் ப்ரோ. ரைட்டு, எங்கே போகுது?
மாடித்தம் ரோட்டு
இல்லை ரோட் போகுது, அங்கே போகுது, அங்கே அங்கே போகுது. ஒரு கொங்குரு ரோடு ஒன்று போகுது பாரு. அந்த வராங்கடா பெரியப்பா. அவன் சொன்னது சரி, அவன் ஏசி போட்டான்டா அவனுக்கு. ஓ my God, பெரியப்பாவின் சொற்கள் லீலைகள்.
இந்த பக்கம் அந்த ரோட்டு மாறி வந்து இறக்கின்றோ.
ஆ இல்லை இல்லை, அதால் பேர் என்ன ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பெரியப்பாவை கண்டுட்டோம். அவனு சாதா படம் இல்லை, வேதா படம் மாதிரி வந்து இருக்கானுகள். நாங்கள் அவனை எப்படியாச்சும் மீட் பண்ண வேண்டிய கொஞ்சம் கதைக்க போகிறோம். எங்களை மக்களை நீங்கள் பயந்தாட்டுற மாதிரி இருக்குது. வேண்ட ரெண்டு கரும்பு துண்டு தரோம், அப்படியே போயிருங்க.
அவனை மாறி கதைப்பானு.
என்னண்டு
நீங்க எங்களை பயமுறுத்தானே வந்து நாங்கள் ஊருக்கு வந்தோம்.
நீங்கள் ஏன்டா காட்டுக்குள்ளே வீடை கட்டுறதானாடா நாங்கள் வந்திருக்கன்றானே. சரி, ப்ரோஜெக்ட் சக்ஸஸ். மறுபடியும் நம்ம பெரியப்பாவை கண்டுட்டோம்.
இந்த ஏரியா விட்டு பக்கம் தைரியம் செஞ்சு என்னை கூட்டிட்டு போங்க, மயக்கம் போட்டு விழுந்துருவேன்.
இந்த
எப்படி நாறுது இந்த ஏரியா.
ஆமாம்,
என்ன அவனை குப்பை போடுறதுக்கு ஒரு இடங்கள் இல்லையா? அவனுக்கு எப்படி இருக்க வேண்டிய இடம்டா, அது எப்படிடா இருக்கு?
இந்த சைட்டில் என்ன குப்பை, இது ஒரு கச்சத்தீவு மாதிரி அழகாக வச்சிருக்கலாம்.
இது வாயில போடுறது அசிங்கமான சொல்லி போட்டுருவேன்.
எதுக்குடா டேய் அவனை மீட் பண்ணுற நாங்கள் எதால போகணும்?
இன்னொரு போ,
இப்போ இடது பக்கம் தானே, வலது பக்கமா?
இதால போ, இதால இதால வலது பக்கம். அசிங்கமா வாயில வருது.
அவனை நம்மளை அப்பாயின்மெண்ட் இருக்கா அவங்கள்ட்ட மீட் பண்ணுறதுக்கு?
நம்மளை மீட் பண்றதுக்கா இதுக்கே நினைக்கேன்.
ஓ இடையில வகுத்துல ஒரு சாயா கலக்குது ப்ரோ.
கூவத்துல தண்ணி ஓடுது ப்ரோ.
முதலை கிடக்கு ப்ரோ. எல்லாத்தையும் வெட்டி முதலை சாகாது, முதலைக்கு வெட்டி போட்டு வெட்டி போட்டு கொடுத்து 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 முதலையை பெருக்க வச்சு போட்டானுங்க.
அதை மரத்தை எடுத்து வைத்திருக்கும்.
கோழியை வெட்டி அதுகளை வெட்டி இதுகளை வெட்டி எங்கடா நின்ற பெரியப்பா மர காலில் அந்த அன்னைக்கானுகள். யானை தும்பி கீழே கிடக்கு பாரு.
தும்பி கீழே கிடக்குங்க.
ம் பார்த்துட்டியா? சரி, தும்பி கை கீழே இருக்கு பாரு. நீங்கள் டபுள் மீனிங்காகவே புரிஞ்சு கொள்றீங்களடா. ஒரு நல்லவன
தும்பி ப்ரோ, தும்பி. ஆ
என்ன மாடு ஒரு சாங்கம் வருது.
டேய் சட்டத்துக்கு ஒத்துண்டா. ஒரு பக்கம் அதுக்கு வச்சு பார்க்குறான்டா.
இல்லை அது போட்டு விடு, பைக் சத்தத்துக்கு தான் வருது. அது இல்லை, இவங்க தான் நான் கல்லடிச்சு விளையாடினாங்க. அந்த அன்னைக்கு ஒரு குரூப் மாடா ஜானையா.
இது மாறுறா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், welcome ஹபீபி, come to Kalmunai. வாங்கடா வாங்க. ஐயோ வெறித்தனமாக கூப்பிட்டு பட போகிறோமே நம்ம. யா
ஓடி முறையில் போலடா. ஓண்டா யானை பெரியப்பா வந்தோ.
தெரியாத அப்போ நான் சொல்ல நம்பலையா? உனக்கு கண்ணில் கொஞ்சம் பார்வை கம்மியனே. இவனு இல்லை, நான் அந்த சிறுவண்டு கல்லால் விளையாண்ட வாட்டி. டேய் பெரியப்பா போய் கல்லன்னு சொல்லு.
எனக்கு கோபம் வந்துச்சு.
நீங்கள் யாருக்கு
நான் ஓட வயிறுக்கா விழுந்து என்ன விட்டாங்கன்னு வந்து
வயலுக்கெல்லாம் ஓடுவியா?
குப்பரை வந்து படுப்ப தண்ணி
அங்கே பாடுறா சிங்கக்குட்டி ஒருத்தன் அதில் போய் நிற்காம பாடுறா. இது யானை போட்ட எச்சண்டா கீழே கடந்தது. இப்போ நாங்கள் அப்படி தான் சொல்லுவோம். என்னடா அது
என்னடா
ஓவராடு தடுக்குதுடா. வேணா வேணா. இவர் காய்ஸ்ட கேட்போம் என்ன மாதிரி இவர் எத்தனை மணிக்கு இங்கே வருவான்னு கேட்போம்.
ப்ரோ இவர் எங்கே எத்தனை மணிக்கு வருவாங்க? நீங்களே எத்தனை மணிக்கு ஆட்கள் வருவாங்க? இல்லை இல்லை, இவங்க எத்தனை மணிக்கு வருவாங்க? இந்த போனார்கள் யானை பெரியப்பா நிற்கிறல அடுத்து எத்தனை மணிக்கு இங்கே வருவாங்க ரோட்டுக்கு? சாவிக்கு தானே இப்போ வர மாட்டாங்களா? கிட்ட போனால் பார்க்கலாமா?
இப்போ இதால வந்தீங்களா பார்க்கலாம்.
எதால எதால போனோம்?
நாங்களும் அதால போகிறோம். இப்போ ரோடு வர கோட்டைக்கு ரோடு போகுது.
ஓ ஓ
அப்படியே அப்படியே
சரி, நீங்கள் முன்னுக்கு போங்க, பின்னுக்கு வரோம். பட்
அப்போ நீங்கள் அப்படியே போங்க, உங்களை ஃபாலோ பண்ணுறோம். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ பெரியப்பாவை கண்டுட்டோம். இந்த நிற்காங்க பெரியப்பா.
அவங்க ஆக்கள்
அஞ்சில் போட்டியா? இன்னும் சும்மா கொஞ்சம் கூட போடாக்கல. நம்மகிட்ட ஜூம் கிடக்கேடா ப்ரோ, மறந்துட்டியாடா? ஃப்ரெண்ட்ஸ், பெரியப்பாவை கண்டுட்டோம்.
ரெண்டு உருப்படி, நான் 3 உருப்படி நிற்கிறேன், 4 உருப்படி.
ஏகப்பட்ட உருப்படி இன்னைக்கு வாரம் கொஞ்சம் சும்மா குறை பொட்டி எனக்கு வழிகாட்ட நம்ம போகிறோம். அப்பா டேய் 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 இங்கே போகுதுடா. இதுக்குள்ளே யானை வந்தோன்னே வெட்டுவேன்னு சொன்னேன் நானுமே.
நான் சொல்லல, நீ பட்டு நான் வாரம் ஓடுவேன்.
நான் தானா? டேய் பாத்தியா, உண்ட புத்திய காட்டிட்ட பாத்தியா?
உயிர் முக்கியம் பங்கு.
உயிரே நான் தான்னு சொல்லுவியடா. எல்லாம் பொய்யா?
நான் சொல்லலடா அப்படி ஒரு நாளும் போய் நான் சொல்லல.
அதெல்லாம் பொய்யா? உனக்கு பிறக்க போற புள்ளை, உனக்கு
கண்டிப்பா போய் அவாண்டமான போய்
பிறக்க போற குழந்தைக்கு என் பேரை வைப்பேன்னு சொன்னி, அதெல்லாம் பொய்யா? நான் இல்லாம கல்யாணமே கட்ட மாட்டேன்னு சொன்னதெல்லாம் பொய்யா?
மூளை கொந்தரண்டா அவனை கல்யாணம் போடா.
வா இப்போ தேடுறது யாரை பெரிய மாட்டேன் கேட்போம், கேட்டெடுப்போம் வா. அவரை மீட் பண்ணுறதுக்கே போல நம்மளோட டீம் போகுது பார்த்தீங்களா? ஆக்களை அனுப்பிக்கேன், மீட் பண்ணிட்டு வாங்கன்னு. சரி சரி, நம்மளோட கேங் போகுது, கேங்கு பின்னுக்கு போவோம் வா.
டிஸ்பிளே அதான்
அதே டிஸ்பிளே நம்ம உரமாக இதாக இதாக கேட்குது. ஓமா நமக்காண்டி ஃபாஸ்ட்டாக போகிறான் அது பொடியானது. எது மட்டும் வருது? அவர்த்த தானே பார்க்கலாம். அவர்த்த போகுது.
ரோட்டால சுற்றி வருது.
நம்ம பழைய பெச்சுனேங்க அவங்க முதல் போனோம்.
பழைய வச்சு நம்ம போனால் பெட் நம்பர் கொடுத்து
அந்த பாட்டி தான் இது, பழைய பாட்டி தான் இது. நம்மளை கண்டா மதிப்பானு நினைக்கண்டோ. அம்மா அம்மா போன வருஷம் உனக்கு ஏசி நானேம்மா அவனு தான் ஆக்கள். போன வருஷம் இல்லை, போன 2-3 மாதத்துக்கு முதல்ல
இல்லை, ஒரு வருஷம்
அவனை கண்டு. அப்போ வருஷத்துக்கு வருஷம்.
யானை வட்டிங்களா
ஓ ஓ என்ன ஜாய வெட்டுறானில், எதால் போகிறானில்
அவனை நம்பர் போகிறான், நம்பர் போகிறான், நம்பர் அடிக்கிறேன்.
இவன், எங்கால போகிறானில், பைக் எங்கால வருது,
பைக் அதில் இந்த ரோட்டில் போயிடலாம்.
சைக்கிளை மீச்சி போகிறான். நீ என்னடா
எங்களுக்கு விளையாட்டு அடிக்கி திரத்தி பிடிச்சிண்டா.
வாழை தூக்கி வச்சா மாடா அவனால் ஓட ஆரம்பிச்சிட்டானுங்க மாதிரி தான் துரத்த ஆரம்பிச்சா நீ ஓட ஆரம்பிச்சு. சரி, அந்த 3 யானைக்கு போட்டு விரசி நானே. இந்த ஏகப்பட்ட யானை நிக்கி, இதை யார் விரசிட?
இதுக்காக
கீழே போட்டு எடுப்பனே.
இது என்னன்னுமா அது? இது வயல்வெளி நிற்கிது கொஞ்சம் தூரையா, அது ஊருக்குள்ள
சரி, எங்கேருந்து பார்க்க போறீங்கன்ற இப்போ சொல்கிறீங்க, நீங்கள் சொல்ல பாருங்க.
தெரியல. இதான் நான் போகிறேன், நானும் போகிறேன்.
அந்த நிற்க பைக்கெல்லாம். அம்மா அப்பா, எரும மாடு பட்டி இங்கே நடா வச்சுக்காங்க. இவனுங்களும் அவனுங்களும் ஒரே மாதிரி இருக்காங்க ஷேப்பில்.
பாரு ஒன்றோட யானை நிற்கி ரோட்டில்.
யானையும் சேர்த்து கட்டினானுங்களும் கட்டிப்பாங்க பாரு. ஆஹா, இல்லை பாப்பா இல்லை, இவன் கிரீம் போட்டுக்கான் போல, செம்பட்ட கலரில் இருக்கான்டா சினேக்கன். ஓமா, யானை கிட்ட போகிற வழிக்கிட்ட கொண்டு வந்துட்டான் ரோட்டை.
இல்லை அது மாடு மாடு மேய்க்கிறது போகல. சரி, ஆறுல நீ பைக் பட்டு வர ரோட்டில்
எவர்த்த வருமா? எவர்த்த வந்துட்டோம். நெக்ஸ்ட் எவர்த்த போகணும்? அப்போ யானை அங்கே நின்றுருக்குண்டா. முதல் நம்ம வெளியே எடுத்தோம், அந்த ஸ்பாட்டில் நின்றுருக்கோம். ரஜிஷா கடை வீட்டு பக்கம் அனுப்பிடல அந்த மாடை.
மாட்டேன் மாட்டேன்னே.
ஆ, ரஜிஷா மாட்டில் யானையை கொஞ்சம் அனுப்பிடலாதா?
இதுக்கெல்லாம் ஸ்கூட்டியில் வர போகிறேன்.
உண்டாப்பா, நம்மளோட கதை என்ன கதையாக இருந்திருக்கும்.
என்ன ஜாவைக்க பார்த்தான்.
Master planning. நீயே எவ்வளோ பொய்யை சொல்லி போட்ட அப்புறம் என்ன பயப்புள்ளைங்க காற்று வாங்குறானு.
பார்த்து பார்க்க ஜானையை பார்க்க வந்து கூட்டம் அது.
வந்தாக்குடா, இதான்டா நம்ம டீம். நிக்கி பார் வயல் வெட்டல. பைக்கை திருப்பி மட்டும் வைக்கிற மட்டும் வேலையை பார். அண்ணனுக்கு ஓடையிலாட்டி தோல் அடிச்சு கொண்டு வா, சரியா?
அது
அண்ணனே
யார் தோல் அடிக்கிறீங்க?
அடிச்சு கூப்பிடுமா யானை? நீ ஏன் நான் கூப்பிட்டு எடுப்போமா? காது விலங்கு என்னடா அதுக்கு
அது நமக்கு விளங்குது இல்லையா? அதுக்கு நல்லா
புல்லு
எங்கடா ஃபீல் வைக்கிறதுடா இப்போ?
ரொம்ப இவ்வளோ மறைக்கானே.
பிள்ளை பிரச்சனை இல்லை, ஆணியர்னாலும் அந்தாரி
இதில் போந்தானே நம்மட சாமான்
நம்மட போவோம்.
பெட்லாம் தானே எடுத்தே. வா,
வண்டி போட்டு திருப்போம்.
நம்மட சாமான் போகல. அடிப்பற எந்த சாமான் போகிற? எத்தனை பல்ல குழியெல்லாம் பார்த்துருக்கோம். இது இதவி யானை வரைக்கில மட்டும் பட்டிருங்களா? ஐயோ ஐயோ ஐயோ. இதுக்கு நம்மளோட அடார் ஆட்டோ கொண்டு வந்தாங்க சொக்கட் வேலை செய்கிறதுக்கு. திரும்பி போய் கிடக்கு தானே.
நாங்கள் பைக்கை கொண்டு வருவோம்.
ஓ
எத்தனை மணி பஸ் இங்கே வெட்ட வரும்போது
அது சரியா.
இங்கே ஆயிடுவாங்க நாங்கள்.
நான் இப்போ வெளியாகும் போல என்ன. ஓ
இந்த மோட்டர் சைக்கிள் எதில் வருது?
அதால் வேணாம். ஊட்டு திட்டத்துக்கு.
ரோட் இருக்கிறாரு, ரோட் இருக்கிறாரு.
ஓ ரோட்டரி.
நம்மட கிளைங்க, அது நம்மட கிளையில், அது நம்மளோட பொடியனை சொன்னதெல்லாம் உண்மைதான். கிட்டத்தட்ட 150 யானை கிட்ட வந்து ஃப்ரெண்ட்ஸ். இந்த இங்கே ஒரு பட்டி அடுத்த பக்கம் இரும்பு பள்ள யானை பட்டியோட அவ்வளோ
அது எருமைப்பட்டு. யானடா யானடா யானடா.
யானை பின்ன என்ன எருமை பட்டி நினைஞ்சு நீ இப்போ
ஏய், நான் எருமை மாடன்னு நினைச்சிருந்தேன். நம்பிக்கை இருக்கிறா, நம்பிக்கை இருக்கிறா.
இங்கால ஒரு யானை பட்டி, நம்பிக்கை தும்பிக்கை எல்லா கையும் வச்சிங்க.
ஒதுங்கி வருது இஞ்சால பக்கம் தான் பார்த்தனியா?
ஓ அந்த அங்கே ஒரு படம் நிற்கி, அதுவும் யானை பட்டியா? அங்கால ஒரு படம் வேண்டாம் அந்த அன்னைக்கு, அது அடுத்த படம். அது மாட்டு இதான்டா
அது
மாடுதான் அது.
ஒத்தையா ஒன்று வருது பாரு.
அவன் தான் டேஞ்சர், அவன் அடிப்பான் நினைக்கிறேன். ஆள் சரியில்லை அவன்.
அந்த டீம் நிற்கிது, இந்த டீம்.
இங்கே படையை பார்த்தியா? எவ்வளோ பெரிய படடா இது. இன்றைக்கு நீ குளிக்கான வருதே
இது
அந்த அன்னைக்கு என்னடா
அதுதான் இதுதான்
மல்வத்து இங்கே இருக்கு. மல்வத்து இந்த துண்டு இங்கே வரும் அப்படியே.
வீரமனா அங்கே வீரமனா துண்டு
ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் எருமை மாடலில் யானை படைகள். இங்கே பாருங்க,
கொல்லி அடிக்குது கிட்ட கொண்டு இன்னும்
இங்கே ஒருத்தன் ஒத்தியாக நிற்காம வேறு. அவனை தான் நம்ம கண்காணிக்கணும் ஃபஸ்ட்டு.
பக்கம் ஓடி வருவான் அவன் தான்.
அவனை காட்டு ஃபஸ்ட்டு ஒத்தியாக நிற்கணும்.
பவர் பேங்க் அங்கே ஓட்டிக்கிறது என்ன ஆ
இது மைக்கிட்ட ப்ரோ, நீங்கள் காய்க்கிற அப்படி வழங்கு.
ஆ ஆ
அங்கால ஒரு பட்டி நிற்க விடுது.
அடுத்து நீங்கள் லட்சியா
அண்ணா நிற்கிறது ஃபுல்லாக அண்ணா ஃபுல்லாக நிற்கி அது ஃப்ரெண்ட்ஸுக்கு நிற்கல அவ்வளோ.
டேய், அதில் ரோட்டு நிற்கிறேன் வரத்துக்கு.
எது?
அண்ணா அடுத்த கிட்டத்தில் நிற்கானே.
அங்கே பக்கம் ரோட்டு நிற்கிறேன் பக்கத்தில்.
ஓ
ஆனால் யானை பக்கத்து இந்த இதெல்லாம் நான் நிற்கி பக்கத்தில் அது தூரத்தில்
இல்லை, அது கடும் பக்கத்தில் நிற்கும் அவங்க.
அது பக்கத்தில் ரெண்டு ரெண்டு பரசி தானே அங்கால சைடில்.
அது சனகரான இல்லை.
அடுத்த அடுத்த லொக்கேஷனு ஹெல்ப் பண்ண அங்கே சென்ட் பண்ண போவோம்.
ரோட்டை இடத்துல நிற்கிறேன்.
இல்லை, ஃப்ளெட்ஸுக்கு இஞ்சில் ஏறிட்டா அதுக்குள்ளே
ஏ
இன்னும் ஏறல. இப்போ ஏறுவாங்க. இப்போ நம்ம நிற்கிற வழியாக தான் நிற்கானு. இப்போ இன்னும் கொஞ்சம் தாக்கில் ஏறுவாங்க. ஏறும்போது நம்ம நிற்கக்கூடாது.
ஃப்ளெட்ஸில் ஏறிட்டா நேரியா ஃப்ளெட்ஸுக்கான ஆக்கள் ஒருத்தன் நிற்கி.
இது அந்த நிற்க இது அடிக்கணும்னு நினைக்கும் பெருமாள் ஒத்தியா நிற்க பார்த்தீங்களா? யானையோட சேரல இது.
இல்லை, இது தனியன் தான்.
ம் இது இப்போ
இது தனியாக அண்ணா நிற்கிறோம் தனியாக அண்ணா.
அதான் அடிக்கிற பக்கம்.
இது நம்ம நிற்கக்கூடாது. ஒருத்தர் நின்றா நம்மளை போட்டு தள்ளிடும் பிறகு.
அண்ணா ஏறு பாருங்க, அண்ணா ஏறு ரோடு
ம் அகலே.
ரெமீனை ஓட்டிருந்தார் நல்லா.
எங்க நீங்கள் யூடியூப்பில் என்ன சேனல்?
ம் Pk vlogs Tamil அடிங்க வரும்.
Pk ப்ளாக்ஸா?
ம்
யானையே இந்த மாடு உரைச்சிற மாதிரி உரைச்சினாரு.
அடுங்க வீடியோ போட்டிருக்காரா?
ம் விரசி வரும் இப்போ.
என்னடாப்பா இப்படி இருந்த 15 ப்ரோ மேக்ஸா?
கிட்டத்தட்ட மாற்ற சைஸும் இல்லை ஆக்கள்.
என்ன அப்டேட் கூட?
யானையே உரைச்சிட்டாங்க.
என்ன
26 இப்போ வந்தது.
26ஆ?
ம் இப்போ
இப்போ பண்ணே பார்த்துட்டேன்.
விரசி பாருங்க,
இன்றைக்கு வந்தது.
ஒருத்த மட்டும் நிற்கான்.
எப்போ இன்றைக்கு தான் விழுந்து
இல்லை ஒரு இதுக்கு கூட வரல. அது 18 என்ன அப்டேட் பண்ண விழுந்துட்டு எனக்கு.
விழுந்துட்டா?
ம் ஓ சரி,
அதோட வச்சு பார்க்கிங்களா? செகண்ட் ஒன்றும் காட்டலையே. எப்படா மக்களில் ஃபோனை வாங்கி நம்பி வாங்குறேன். எல்லாத்துக்கும் வருது, இல்லை ஒன்று ரெண்டு தான் வருது. அப்படி
ஒரு சிலதுக்கு மட்டும் வருது ப்ரோ அப்டேட். டே இந்த யானையை கவனம் வாட்ச் பண்ணுங்களா, இந்த யானை பொல்லாதது.
இது எப்படியும் வேறு.
யூடியூப்லையும் பார்த்தீங்களா? ஏட்ரோ பேக் வச்சிங்களா? அந்த ஃபோனுக்கு ஏட்ரோ இருக்கிறக்கா?
அப்படியா?
இது வந்த மாதிரி இது வந்தல சொன்ன மாட்டேங்கிறீங்களே. போடு ஹேங் ஆகுது. அது நீங்கள் உங்களோட ஃபோனுக்கு ஏற்ற மாதிரி அந்த கோடு அடிக்குதானே அந்த தும்பு இப்படி நீட்டுறாண்டோ பைக் வட்டி இருக்கலாம்.
இந்த வாகனத்தோடு சேர்ந்து இந்த யானைப்பட்டியிலையும் பாருங்கள் எப்படி இருக்காங்கண்டு. இதுக்கு மேலே சூமன்னா புள்ளி அடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இருட்டாயிட்டு தானே. இங்கே ஒருத்தன் தும்பிக்கையை நீட்டிகிட்டே நிற்கான். இவன் தான் டேஞ்சர். கிளம்பு நம்ம இங்கேருந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி. வேறு வீடியோ சந்திப்போம். பாய்.